Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் என்எல்சி இந்தியா நிறுவனத்திலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைக்கு டிப்ளமோ டிகிரி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, ஸோ இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு நெய்வேலியில் இருக்கக்கூடிய என்எல்சி இந்தியா நிறுவனத்துக்கு தான் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் அந்த பதவி என்னென்ன பதவி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கான கல்வி தகுதி ச மற்றும் அந்த வேகன்சிஸ், ரிசர்வேஷன் இதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து technical personnel on fixed term basis for a period of three years. So இது வந்து ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், இது மூன்று வருடங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஜூனியர் இன்ஜினியர் சயின்டிஃபிக் இந்த பதவிக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் மொத்தமாக எட்டு கொடுத்துருக்காங்க. இதில் அன்ரிசர்வ்டுக்கு ஐந்து, ஓபிசி இரண்டு, சை எஸ்சி ஒன்று. ஸோ கம்யூனிட்டி ரிசர்வேஷன் என்ன அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. Consolidated pay per month thirty eight thousand. இவங்களுக்கான கல்வி தகுதி full time part time degree in B Sc chemistry, applied chemistry. So இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஜூனியர் இன்ஜினியர் மைக்ரோ பயாலஜி, இது ஒரு வேக்கன்சி, இது அன்ரிசர்வ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ மாத சம்பளம் முப்பத்தெட்டாயிரம். Full time part time degree in B Sc microbiology biotechnology. இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஜூனியர் இன்ஜினியர் மெக்கானிக்கல், இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி நாலு. ஓகே, அன்ரிசர்வ்டு மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க, ஓபிசி ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் முப்பத்தி எட்டாயிரம். Full time part time diploma in mechanical production manufacturing engineering desirable. Okay, N D N D T level two certification. So இவங்க வந்து டிப்ளமோ பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ அவங்க கேட்டுக்கக்கூடிய அந்த பாடப்பிரிவில் டிப்ளமோ பண்ண விண்ணப்பதாரர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஜூனியர் இன்ஜினியர் சிவில், இதில் ஒரு வேகன்சி அன்ரிசர்வ்டு. ஓகே, அந்த ஒரு வேகன்சி அன்ரிசர்வ்டுக்காக ஒதுக்கீடு ப ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் முப்பத்தெட்டாயிரம். Full time part time diploma in civil engineering. So civil இன்ஜினியரிங்கில் diploma பண்ண விண்ணப்பதாரர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஓகே, இந்த வேலைக்கான அந்த க்ரூஷியல் டேட், அதாவது கல்வி தகுதி இது மாதிரியான விஷயங்கள்லாம் எந்த தேதி பிரகாரம் கணக்கிடுவாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. For S C, S T, O B C, N C L, E W S, ex-serviceman status or any other benefit, reservation, upper age limit where not specified otherwise will be first on the month of which the notification is issued. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதி தான் வந்து உங்களுக்கு இந்த குரூஷியல் டேட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு இது எல்லாமே வந்து அந்த தேதி பிரகாரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு அதிகபட்ச வயது upper age limit junior engineer scientific so அந்த நான்கு பதவிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா general unreserved E W S age in years அவங்க வந்து முப்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து ஓபிசி கேட்டகரியில் என்சிஎல் நான் கிரிமிலேயரில் வந்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூன்று வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சியாக இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்டி அவங்க வந்து முப்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidates belonging to S T category can also apply against unreserved vacancies. However, age relaxation does not apply to the to them as these are unreserved post. Okay, so அந்த எஸ்சி இப்போ எஸ்டி கேட்டகரியில் வரக்கூடியவங்க அவங்க விரும்பினாங்க அப்படின்னா அன்ரிசர்வ்டு வேகன்சிஸ்க்கும் அவங்க விண்ணப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, period of engage engagement. The period of engagement is purely on fixed term employment basis for a period of three years from date of joining. So நீங்கள் இந்த வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்ற அந்த அடிப்படையில் மூன்று வருடத்திற்கு உங்களுக்கு இந்த வேலையானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன தேதியில் சேர்றீங்களோ அதிலிருந்து மூன்று வருடங்கள் இந்த வேலையில் நீங்கள் பணி செய்ய முடியும். Compensation and package and other benefits. So இதற்கான அந்த சலுகைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கன்சாலிடேட்டட் பே பர் மந்த் வந்து முப்பத்தி எட்டாயிரம். Provident fund, gratuity as per the provisions of applicable acts and rules. So இந்த வேலைக்கு அரசு விதிமுறைகளின்படி ப்ராவிடென்ட் ஃபண்டு, கிராஜுவிட்டி இதெல்லாம் உங்களுக்கு என்ன வழங்கப்படுமோ அது வந்து அந்த மூன்று வருடங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Medical facilities as per applicable N C I L medical rules. So அந்த நிறுவனத்தினுடைய விதிமுறைகளின்படி உங்களுக்கு மருத்துவ வசதிகள் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பன்னெண்டு நாள் வந்து கேஷுவல் லீவ் ஒரு வருடத்திற்கு வந்து அவங்க அந்த நிறுவனத்தின் விதிமுறைகளின்படி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதே மாதிரி உங்களுக்கு பல்வேறு அந்த சலுகைகள்லாம் என்னென்ன இருக்குது, இந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தீங்க அப்படின்னா என்னென்ன விதமான சலுகைகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. Okay, reservation and relaxations. Reservation for S C, S T, non creamy layer, ex serviceman candidates will be as per the Government of India guidelines. So அந்த இடஒதுக்கீடு வந்து அரசு, அதாவது மத்திய அரசுடைய விதிமுறைகளின்படி உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So the upper age limit is relaxable ten years for the person with benchmark disability. So இது வந்து பிடபிள்யூபிடி கேட்டகரிலையும் விண்ணப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு அப்பர் ஏஜ் லிமிட்டில் வந்து டென் இயர்ஸ் வந்து வயது வரம்பு தளர்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி thirteen years for P W B D O B C. Okay, நீங்கள் வந்து ஓபிசி கேட்டகரி அதிலே பிடபிள்யூபிடியில் வந்தீங்க அப்படின்னா பதிமூன்று வருடம். அதேமாதிரி எஸ்சி ஓ பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா பதினைந்து வருடம். ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு பல்வேறு விதமான வயது வரம்பு சலுகைகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, உங்களுக்கான அந்த வயது வரம்பு சலுகை என்ன அப்படின்றத முழுமையாக பார்த்துங்க.
Disability identified suitable for for the post. So இந்த கேட்டகரி இந்த வேலைவாய்ப்பில் பிடபிள்யூபிடி கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறவங்களுக்கு என்னென்ன விதமான அந்த வயது வரம்பு தளர்வு இருக்குது அப்படின்றத நீங்கள், அதாவது பிடபிள்யூபி பிடி கேட்டகரியில் வர்றவங்க முழுமையாக பார்த்துங்க. ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் வெவ்வேறு விதமான அந்த உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுடைய அந்த உடல் திறன் சவால் என்ன, அது எந்த விதமான பணிக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத முழுமையாக பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்க்கலாம். Selection will be based on written test. So எழுத்து தேர்வு மூலமாக இதற்கான அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு இருக்காங்க. Question paper will consist of two parts. Part one, thirty questions of general aptitude comprising of quantitative aptitude, reasoning and general awareness at a diploma degree level. Okay. Part two வந்து seventy questions on subject knowledge, totally hundred objective type questions will be multiple choice answers. So part ஒன்னில் வந்து உங்களுக்கு முப்பது கேள்விகள் வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து quantitative aptitude, reasoning, general awareness அது பற்றின டிப்ளமோ டிகிரி தகுதியில் அந்த தேர்வானது நடைபெறும். பார்ட் டூவில் வந்து seventy questions on subject knowledge of subject knowledge, அதாவது எந்த உங்களுக்கு வேலைக்கு தேர்ந்தெடுக்கிறாங்களோ, நீங்கள் என்ன பாடத்திட்டத்தில் படிச்சிருக்கீங்களோ அந்த அடிப்படையில் நூறு கேள்விகள் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, date and venue for written test will be communicated to the candidate through N L C website, besides email to their registered email address and message through S M S. So இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கும் போது இதற்கான அந்த எழுத்து தேர்வு நடைபெறக்கூடிய அந்த தேதி மற்றும் இடம் அது பற்றின தகவல் வந்து என்எல்சிஐஎல் அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வெளியாகும். அது இல்லாமல் உங்களுக்கு இமெயில் மூலமாகவும் உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவும் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. How to apply? Candidates fulfilling all eligibility criteria may login and apply. Register online in the portal available in N C I L website. So நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா என்சிஐஎல்லுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அஃபிஷியல் போர்ட்டலில் போய் நீங்கள் லாகின் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate should apply only through online mode in N C I L India website. Okay, W W W dot N N L C India dot I N. So நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. Okay, before registering applying online candidate should ensure that they have mobile number. So நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட மொபைல் நம்பரு, அதேமாதிரி ஆக்டிவ் பர்சனல் இமெயில் ஐடி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது கம்யூனிகேஷன் அப்படின்னும் போது உங்களுடைய அந்த இமெயில் அட்ரஸுக்கு உங்களுக்கு மெயில் வரும், ப்ளஸ் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் வரும். ஸோ இந்த மெயில் ஐடி மற்றும் உங்களுடைய மொபைல் நம்பர் இது ரெண்டுமே வந்து இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கம்யூனிகேஷன் எல்லாமே அது மூலமாக தான் இருக்கும்.
ஸோ நீங்கள் அதேமாதிரி அப்ளை பண்ணும்போது scanned copies of documents, certificates இந்த ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மேட். ஸோ நீங்கள் எல்லா விதமான சான்றிதழ் மற்றும் உங்களுடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அந்த அவங்க அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மேட்டில் அப்ளை ப அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்லோட் பண்ணாத பட்சத்தில் உங்களுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனித்தனியான விண்ணப்பங்கள் வந்து சமர்ப்பிக்கணும். அதேமாதிரி தனித்தனியாக வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதேமாதிரி வந்து உங்களுக்கு அந்த விண்ணப்பிக்கிறது பற்றின ஒரு பத்துக்கும் மேற்பட்ட அந்த விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்க்கலாம். அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ், ஓபிசி, என்சிஎல் இவங்களுக்கு வந்து முந்நூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸாக இருக்கும். ஸோ ஓகே, அது போக வந்துட்டு ப்ராசஸிங் ஃபீஸ் ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து, மொத்தமாக வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா நீங்கள் வந்து டோட்டலாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். S C, S T, P W D, ex-serviceman candidates அவங்க வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ நீங்கள் அது மட்டும் பே பண்ணாலே போதும். ஓகே, இதேமாதிரி உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கான கைட்லைன்ஸ் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக என்னென்ன டாக்குமெண்ட் வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், ஸோ அது வந்து என்ன கேபி சைஸில் இருக்கணும், ஸோ இது மாதிரி முக்கியமான தகவல். ஸோ நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு அந்த அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னால் இது இந்த தகவலை முழுமையாக பார்த்துட்டு ஆன்லைனில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இது அந்த என்எல்சி இந்தியா லிமிடெட் வேலைக்கு விண்ணப்பிற்கான அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான தகவலை பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க.
ஸோ இந்த என்எல்சி இந்தியா நிறுவன வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.